வெள்ளம் வந்துச்சு, அது வந்துச்சு, அடுக்குமாடியெல்லாம் எரிஞ்சு போச்சு. ஏகப்பட்ட இப்போ ரீசன்ட்லி நம்ம இங்கே கள்ளக்குறிச்சின்னு ஒரு ஊரில் வந்து விஷ சாராயம் ஐம்பது மேல் ஐம்பது நபர்களுக்கு மேலே இறந்துட்டாங்க. அப்புறம் சொல்லவே வேணாம், வார் ஆமாம் இஸ்ரேல் காசா ரஃபா, அப்புறம் வந்து ரஷ்யா உக்ரைன், அப்புறம் இப்படி ஏகப்பட்ட சண்டை கிண்டை அது இது எங்கே பார்த்தாலும் ஒரே ரத்த வாடை பிண வாடை இப்படின்ற ஒரு மேட்ரு போயின்னு இருக்குது. இதில் வேறு இந்த ஏ ஏஐ இருக்குது இல்லைங்களா, அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதில் வந்து இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி, அப்புறம் ஓரின சேர்க்கை, இப்படி இப்படி கல்யாணமே வேண்டாம், ஐயோ குழந்தைங்கள வேண்டாம்ப்பா, எங்களுக்கு ஒன்றுமே தேவையில்லைப்பா, ஆமாம் ம மது இருந்தால் போதும், என்னது மது இருந்தால் போதும், எது இருந்தால் போதும், மது இருந்தால் போதும். அந்த மாதிரி மதுவுக்கு தொடுக்கிறதுக்கு வந்து மதுவுக்கு வந்து தொடுக்கிறதுக்கு வந்து அந்த போதை உச்ச கட்டத்துக்கு போகணும் இல்லையா, அதுக்கு வந்து எது இருந்தால் போதும், மாது இருந்தால் போதும், மங்கை இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம் என்று தான் சொல்லணும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தோ ஐயோ கருத்தோ இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்குது. ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நிறைய பேர் வந்து இந்த நிறைய ப்ரிடிக்ஷன் சொல்கிறவங்கள வந்து நம்ம இங்கே பார்த்துருப்போம். உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய கனவுகளில் உண்மை இருக்கிறது. கனவுகள் வந்து கடவுளின் கொடை என்று சொல்கிறார்கள். அதனால் தயவு செஞ்சு மக் பியூட்டிஃபுல் பீப்புள்ஸ், உங்களுக்கு ஏதாவது கனவுகள் வந்ததுன்னா அந்த கனவுகள் கண்டிப்பாக நடக்கும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நடக்கும், அல்லது இங்கே இல்லை எங்கேயோ நடக்குது அப்படின்றத கருத்தில் கொள்ளுங்கள். ஆமாம். ஸோ அந்த மாதிரி இந்த தீர்க்க தரிசனங்கள் வந்து நம்ம வந்து கேட்கும்போது, அதுலேயும் மெயினாக வந்து நாஸ்டிராமஸுடைய தீர்க்க தரிசனம் கேட்கும்பொழுது ஒரு பயம் கலந்த ஒரு ஆச்சரியம் இருக்குது. ஏன்னா அவர் ஏற்கனவே அந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம் ஆமாம், இரண்டாம் உலகப் போரை பற்றி சொல்லியிருக்கிறாரு, டயனா பற்றி சொல்லியிருக்கிறாரு, அதை இந்த வந்து அந்த ஒரு ஒரு ட்வின் டவர்ஸ் அதை பற்றி சொல்லியிருக்கிறார், லண்டன் ஃபயர் அதை பற்றி சொல்லியிருக்கிறாரு, இந்திரா காந்தி பற்றி சொல்லியிருக்கிறாரு. ஏகப்பட்டது ஒரு நைன் ஹண்ட்ரட் சம்திங் அந்த சேல்ஸ் இருக்குது, டீட்டெயில்ஸ் இருக்குது. அவ்வளோ தூரம் போனால் யார் பார்க்க போகிறீங்க? அதனால தான் நான் அப்படியே வந்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நான் வந்து கொஞ்சம் வந்து அது கரெக்ட் அதிகமாக நான் அது உள்ளே போகாமல் அப்படியே வந்துட்டேன். So my dear beautiful peoples, நாங்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இந்த அவதாரங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பட் இது அவதாரம் இன்னும் அவதாரம், அதை பற்றி தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த நாடு நாஸ்டிராமஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தீர்க்க தரிசனம் தானே. அனைத்து வித மக்கள், அனைத்து விதமான மதம், அப்புறம் அரசியல்,